அன்பாலே அழகாகும் வீடு.
ஏட்டி கௌரி, எல்லா கங்கா எப்படி இருக்கல? நான் நல்லா இருக்குது இருக்கட்டும்டி, நீ எப்படி இருக்க? ஆளே மாறி போயிட்டவ, அப்படியே பார்க்க ஸ்டைலால இருக்க. இத்தனை நாள் உன்னை பார்க்காம ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுல பக்கி. உனக்கு அப்படி இருந்துச்சா? பின்ன இருக்காமல் இருக்குமா? என்னதான் நம்ம அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டாலும் ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சதே கிடையாதுல்ல. பிறகு எனக்கு மட்டும் உன்னை பிரிஞ்ச சோகம் இருக்காதா என்ன? ம் சரி, அதெல்லாம் இருக்கட்டும். சந்தோஷமா இருக்கியா? ம் சந்தோஷமாக தான் இருக்கேன். இல்லை பக்கி, நான் என்னத்தை கேட்குறேன்னு உனக்கு புரியுதால? என்ன கேட்குற? சந்தோஷமா இருக்கியால? ம் சந்தோஷமாக தான் இல்லை இருக்கேன். என் மூஞ்சி பார்த்தா அழுத மூஞ்சி மாதிரியா தெரியுது? ஐயோ, இந்த மரம் மண்டையை வச்சுக்கிட்டு நான் என்னத்தை தான் பண்ணி தொலையவோ தெரியல. என்னல, எதுக்கு இப்போ என்னை திட்டுறவ? சந்தோஷமாக இருக்கியான்னு கேட்டேன், சந்தோஷமாக இருக்கேன்னு சொன்னேன். இதில் என்ன தப்புன்னு நீ சொல்கிற? நான் கேட்ட விதமே வேற, நீ சொல்கிற விதம் வேற. அப்புறம் புரியுற மாதிரி சொல்லுட்டி. என்னத்தை பற்றி கேட்குறவன்? அதான் டி, நீயும் உன் புருஷனும் சந்தோஷமாக தானே இருக்கிய? அவர் உன்னைய நல்லா பார்த்துக்கிறாரு தானே? உன்னைய பிடிச்சி தானே கல்யாணம் பண்ணாங்க? நீங்கள் ரெண்டு பேரும் அந்யோன்யமாக தானே இருக்கிய? போட்டி, இதைத்தான் நீ சுற்றி வளைச்சி கேட்டியா? ஆமால பக்கி, சொல்லுட்டி. ம் அவர்களுக்கு என்னைய ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னை பிடிச்சி தான் கட்டினாங்க. என்னை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க இந்த 4 நாளும். அதே மாதிரி நீ கேட்ட மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருக்கோம். இது கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல. இதோ இப்போ கூட சேலை அவங்க தான் எனக்கு கட்டி விட்டாங்க. அது சரி, அந்த அளவுக்கு போயிட்டீங்களா? அப்போ சரி சரி. எனக்கு இப்போதான்ல ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குது. அந்த பையன் வாட்டுக்கு ஊர் அறியா உனக்கு தாலி கட்டி புட்டியான். இந்த கல்யாணத்தில் அந்த பயலுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோன்னு நினச்சி ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். அது மட்டும் இல்லை, அந்த பயலை உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி உன்னையும் அந்த பயலுக்கு பிடிக்கணும்ல, அதை நினச்சி தான் அக்கா ரொம்ப பயந்தேன். இப்போ நீ சொல்லதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல. உன்கிட்ட முரட்டுத்தனமாலாம் அவன் நடந்துக்கலல்ல. என்ன டீ நீ, அப்படிலாம் கிடையாது. அவங்க ரொம்ப ரொம்ப மென்மையான மனுஷன். ம் சரி சரி. எங்கே உன் வீட்டுக்கார காணும்? அவங்க வண்டியை நிறுத்திட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடி நீ போ, நான் வரேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு போயிடுவாங்க. அதை நினச்சாதையும் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ம் கவலைப்படாத டி, அவங்க வேலை அப்படி என்ன செய்ய. ம் ஆமாம், நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், உண்மையா?
என்னெல்லாம் கேள்விப்பட்ட? உனக்கும் சத்யா மாமாவுக்கும் கல்யாணமாம்ல? ஆமாம் ஆமாம். எப்போலேருந்துல நடக்குது? மாமா உன்னைய லவ் பண்ணாங்களா? ஒரு வார்த்தை சொன்னியால ஆமுக்கு நீ கழுத. அப்படியே சிரிச்சு மலைப்பிரு என்ன ஊம கள்ளி. சரிடி, எதுக்கு இப்போ வந்ததும் வராதமா என்னை திட்டிகிட்டு இருக்கவ? அந்த போலீஸ்கார என்னை லவ் பண்ணும்போது எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் இல்லை, அதான் நான் உன்கிட்ட சொல்லலை. ஆனால் அவங்க இவ்வளோ சீரியஸாக லவ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. பொண்ணு பார்க்க வரப்போகிறேன் பொண்ணு பார்க்க வரப்போகிறேன்னு தான் சொல்லிகிட்டே இருந்தாங்க. நான் அதை விளையாட்டுத்தனமாக தான் எடுத்துக்கிட்டேன். பிறகு முந்தா நேற்று மொத்த குடும்பமும் தட்டு தூக்கிட்டு வந்துட்டாங்க பொண்ணு பார்க்குறேன்ட்டு. அதை பார்த்ததும் என்னால் ஒரு நிமிஷம் எதுவுமே பேச முடியல. வாய் அடிச்சு போய் நின்னேன். அப்புறம் முதல்ல இந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பம் இல்லைன்னு தான் சொன்னேன். ஏன்னா நம்மளோட நிலைமையை பற்றி தான் நமக்கு தெரியுமே. அவங்க எவ்வளோ பெரிய இடம், அவங்களுக்கும் நமக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. அதான் இது செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். உடனே வடிவம்மா அதெல்லாம் செட் ஆகும், நீ ஒத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. பிறகு அப்படி இப்படின்னு வாக்குவாதம் போய் கடைசியில் நான் சம்மதிச்சிட்டேன். இந்த மாதம் ஆடி மாதமாக இருக்கிறதுனால அடுத்த மாதம் கல்யாணத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. <laughs> ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல? அப்போ நீயும் நம்ம வீட்டுக்கு வந்துடுவ. நாம் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் வாழ போகிறோம். அதை நினச்சாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல? ஆமால கௌரி, இது நம்ம சின்ன வயசு ஆசையில். எல்லாருக்கும் ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கை அமையாது. அது நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் அமைஞ்சிருக்கு. ஆமால, என் வீட்டுக்காரரும் சரி சத்யா மாமாவும் சரி, பணத்திமுறை இல்லாத ஒரு நல்ல மனுஷங்க. எல்லார்கிட்டேயும் கனிவாகவும் அன்பாகவும் பேசக்கூடியவங்க. அவங்க மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாருமே அப்படிதான். ஆமால, நமக்கு நல்ல குடும்பம் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்லணும். நம்ம அப்பா நம்ம அம்மாவை தனியாக தவிக்க விட்டு போனதுக்கப்புறம் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். அந்த கஷ்டத்துக்கெலாம் பலனாக இப்போ நம்மளுக்கு நல்ல புருஷங்க அமைஞ்சிருக்காங்க. ஆமால.
ஆமா கௌரி, காஷ்மீர்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு மாமா. ஆனால் ரொம்ப குளிராக இருந்துச்சு மாமா.
ஆமாம் ஆமாம், அது நம்ம ஊரோட ரொம்ப குளிராக தான் இருக்கும். எங்க அர்ஜுனை காணோம்?
இதோ வருவாங்க மாமா, வண்டியை நிறுத்திட்டு வரேன்னு சொன்னாங்க. உங்களுக்கும் அக்காவுக்கும் கல்யாணம்னு கேள்விப்பட்டேன். வாழ்த்துக்கள் மாமா.
தேங்க்ஸ்மா.
எங்கள் அக்கா கொஞ்சம் வாயாடி தான். ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லவ மாமா. அவளை நல்லபடியாக பார்த்துக்கோங்க.
நீ கவலையே விடுமா, உன் அக்காவை நல்லபடியாக பார்த்துக்கிறது என்னோட வேலை. உன் அக்காவோட வாயாடித்தனம் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அதனால தான் எங்கள் அம்மா கிட்ட கட்டினா இவளை தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நின்னேன். அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் அக்காவை நான் ராணி மாதிரி பார்த்துக்கிடுவேன்.
ரொம்ப நன்றி மாமா. எங்கள் எல்லாத்தையும் விட என் அக்கா தான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டா எங்கள் வீட்டில். அதனால் அவள் நல்லா இருக்கணும். என்ன டீ ஒரே புகழாரமாக இருக்குது, என்ன விஷயம்? அட போட்டி லூஸு. நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க மாமா, இது அப்பப்போ லூஸு மாதிரி இப்படி தான் பேசும்.
சரி சரி, இனி அக்கா தங்கச்சிங்க சண்டை கண்டினியூ ஆகும் போலயே. இப்போ நீங்கள் ஒரே வீட்டு மருமகள்க, உங்கள் வீட்டில் போட்ட மாதிரி சண்டையை இங்கேயும் போட போறீங்க, அப்படித்தானே?
ஆமாம், அக்கா தங்கச்சிங்க சண்டை போடத்தான் செய்வாங்க. ஏன் நீங்களும் உங்கள் தம்பியும் சண்டை போட மாட்டீங்களா என்ன?
சேச்சா, நானும் என் தம்பி சண்டை போட்டதே கிடையாது. அவன் எனக்கு அவ்வளோ மதிப்பு மரியாதையும் கொடுப்பான் தெரியுமா?
ஓஹோ,
டேய் கருவேப்பிள்ளை,
கருவாப்பையலா?
இதான் மரியாதையா போலீஸ்காரே?
அது அவன் அப்பப்போ இப்படிதான் விளையாட்டுத்தனமா கூப்பிடுவியான், நீ கண்டுக்கிடாத.
நீ எல்லாம் ஒரு போலீஸ்காரனாடா?
என்னடா என்னாச்சு, வந்ததும் வராதமா இப்படி பேசிட்டு இருக்க?
நீ ஒரு போலீஸ்காரனான்னு கேட்குறேன்.
ஆமா, இதுல என்ன சந்தேகம்?
அந்த கத்திக்குமார் எஸ்கேப் ஆயிட்டானாமே, ஊர் பூரா இதைத்தான் பத்தி பேசிட்டு இருக்காங்க. நீ என்னென்ன பாதுகாப்பு கொடுத்த? பாக்கி ஆளுதான் வளர்ந்துருக்கே தவிர கொஞ்சம் கூட கூறு கிடையாது.
உங்கள் தம்பி உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுப்பாரு, நல்லா கொடுக்குறாப்புல மரியாதை. ஏங்க இப்படி திட்டுறீங்க மாமாவை?
லவ் பண்ண சொல்லு, நல்லா லவ் பண்ணுவியான். ஒரு அக்யூஸ்டை பிடிச்சி ஜெயிலில் போட்டிருக்குமே, அவன் எப்படி பாதுகாப்பா இருக்கானா இல்லையான்னு பாக்குறதே கிடையாது. கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாது.
இப்ப அவன் தப்பிச்சுட்டு போனதுனால உனக்கு என்ன பிரச்சனை? நீ ஏன் கொந்தளிச்சுக்கிட்டு வர?
கொந்தளிக்காம வேற என்ன செய்வாங்க? அவன் ஆல்ரெடி உன் மேல பயங்கர கோவத்துல இருக்கான். அது மட்டும் இல்லாம உன் வருங்கால பொண்டாட்டி அவன்கிட்ட போய் வம்பு இழுத்துட்டு வந்திருக்கா.
சரியில்ல, இப்ப அதுக்கு என்ன?
அதுக்கு என்னவா? அந்த எல்லா கோவத்தையும் சேர்த்து உன் பொண்டாட்டி நினைச்சு என் பொண்டாட்டி தூக்கிட்டு போயிட்டானா நான் என்ன செய்யறது? உன் பொண்டாட்டிக்காரி வாயை திறந்தாலே போதும், எவனும் பக்கத்துல வரமாட்டான். அந்த வாயாடியை தூக்கிட்டு போனானா தூக்கிட்டு போகலன்னா எனக்கு என்ன? ஆனா பாவம் ஏன் பொண்டாட்டி வாய் பேச தெரியாத அப்பாவி. உன் பொண்டாட்டி மாதிரியே இருக்கிறதுனால என் பொண்டாட்டி தூக்கிட்டு போனா நான் என்ன செய்ய?
இதோ பாரா, என்னை வாயாடி அது இதுன்னு சொன்ன அம்பிட்டுத்தையும் பார்த்துக்கோ உனக்கு. நான் இப்போ உனக்கு அண்ணி ஆக போகிறேன். ஒழுங்கு மரியாதையை நீ அண்ணின்னு கூப்பிடு.
உன்னைய போய் யாராச்சும் அண்ணின்னு கூப்பிடுவாங்களா? வேற வேலை இல்லை எனக்கு.
இந்த பாருங்க போலீஸ்கார், உங்கள் தம்பி ரொம்ப ரொம்ப பேசிகிட்டு இருக்கேன். பிறகு நான் யாருன்னு காட்ட வேண்டியது இருக்கும். ஒழுங்கா அவனை என்னை அண்ணின்னு கூப்பிட்டு மரியாதை கொடுக்க சொல்லுங்கள்.
டேய் ஏன்டா?
என்ன ஏன்டா பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஏன்டா போண்டான்னுட்டு இருக்கான்.
எங்கே பார்த்தாலும் இவ போய் வாயாடிட்டு வந்துடுறது, கடைசியில் ஏன் பொண்டாட்டி மாட்டிக்கிறது. இவ பண்ற தப்புக்கெல்லாம் ஏன் பொண்டாட்டி தண்டனை அனுபவிக்கணுமா?
இப்போ என்ன நடந்து போச்சு? யார் உன் பொண்டாட்டி தூக்கிட்டு போனா? ரொம்ப ஏன் கொந்தளிச்சிட்டு வர? எங்க டிபார்ட்மெண்ட்ல எல்லாரும் வலை வீசி தேடிட்டு தான் இருக்காங்க. சீக்கிரமா அவனை கண்டுபிடிச்சி திருப்பியும் ஜெயிலில் போட்டுருவோம்.
திருப்பியும் பிடிச்சி ஜெயிலில் போட்டு அவன் திருப்பி எஸ்கேப் ஆகிட்டு போயிடுவான்.
சரி, வேற அவனை என்ன செய்வோம்? நீயே சொல்லு பார்ப்போம்.
அவன் எம்பிட்டு ஃப்ராடு தானே பண்ணியிருக்கான், அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு அவனை சுட்டு தள்ள வேண்டாமா?
எப்பா, நீ பார்டர்ல சண்டை போடுற மாதிரிலாம் இங்க கிடையாதுப்பா. எதிர்த்துக்கிட்டு எவன் வந்தாலும் சுட்டு தள்ளிட்டு போறதுக்கு. நான் போலீஸு, அவன் அக்யூஸ்ட், அம்பிட்டுதேன். அவனை கூப்பிட்டு வச்சு விசாரணை தான் பண்ண முடியுமே தவிர சுட்டெல்லாம் தள்ளிட்டு போக முடியாது.
உன்னை நம்பிலாம் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இரு இரு, அவன் என்னைக்காச்சும் என் கண்ணில் மாட்டட்டும், சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கேன்.
சரி, வேற உன்னை தான் ஜெயிலில் பிடிச்சி போடுவாங்க.
அது எப்படி என்னைய பிடிச்சிட்டு போவாங்க? உன் கண்ணை எடுத்துல அவனை சுடுவேன். உன்கிட்ட இருக்கிறது கவர்மெண்ட் கன்று, அதில் இருக்கிற தோட்டாஸ்க்கு எல்லாத்துக்கும் நீ தான் பதில் சொல்லணும். அதே மாதிரி அவன் உடம்புல பாஞ்சிருக்க தோட்டாவும் உன்னோட தோட்டாவும் சேமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உன்னை தான் பிடிச்சிட்டு போவாங்க.
அடப்பாவி, சொந்த அண்ணனையே போலீஸ்ல மாட்டி விடுவியா?
ஆமாம், எனக்கு நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது. அந்த கத்திக்குமாரை பிடிச்சி ஜெயிலில் போடு. பிறகு என்னால் அங்கே நிம்மதியாக வேலை பார்க்க முடியாது.
சரிடா, சீக்கிரமா அவனை பிடிச்சிடுறேன்.
ம் சரி. ஏங்க கௌரி,
என்னங்க?
கொஞ்ச நாளைக்கு இந்த வாயாடி கூட சேராதீங்க.
ம். என்னது, அவன் தான் சொல்கிறானா, நீ ஊன்னு சொல்கிற? ஓஹோ, அவன் சொன்னதுக்காக உன் அக்கா என்கிட்டே நீ பேசாமல் இருந்துருவ.
என்ன கௌரி, புருஷன் என்ன சொன்னாலும் கேட்கணும் தானே? நீங்கள் கேட்பீங்க தானே?
ம்.
அப்போ உங்கள் அக்கா வாயாடிக்கிட்டே நீங்கள் பேசாதீங்க. பேர் வந்த கத்திக்குமாரு உங்கள் அக்கா நினச்சிட்டு உங்களை தூக்கிட்டு போயிருவியான்.
டேய் டேய், இதெல்லாம் ஓவரா இருக்குடா. ரொம்ப தான் என் பொண்டாட்டியை ஓட்டுற நீ.
சரிதான் போடா. வாங்க கௌரி, நாம ரூமுக்கு போகலாம்.
ம் சரிங்க.
என்னைய பார்த்து எதுக்குள்ள முறைக்கிற?
ஏன் போலீஸ்காரன், உங்கள் முன்னாடி உங்கள் பொண்டாட்டி இப்படி பேசிட்டு போறியா? நீங்கள் வாட்டுக்கு அமைதியாக நிற்கிறீங்க.
அவன் ஏதோ விளையாட்டுக்கு பேசிட்டு போறான், அதை எதுக்கு இவ்வளோ சீரியஸ் எடுத்துக்கிறவ? போட்டி போய் ஏதாவது வேலையை பாரு, எனக்கும் ஸ்டேஷனுக்கு போகணும். ம், இது சரிப்பட்டு வராது. இவன் இங்கேயே நின்று முறைச்சிக்கிட்டு தான் இருப்பான். நம்ம முன்னாடி போயிடுவோம்.
டே அர்ஜுனு, ஏன் தங்கச்சியே என்கிட்ட பேச விடாம பண்ணிடுவியா நீ? இருடா இரு, வாயாடின்னு சொன்ன உன் வாயால் என்னை அண்ணி அண்ணின்னு கூப்பிட வைக்கல, என் பேர் கங்கா கிடையாது.
என்னால இன்பா, எல்லா தேங்காய் மூட்டையும் ஒழுங்கா ஏத்தி விட்டியா? கணக்கெல்லாம் சரியா இருக்கான்னு பாத்தியா இல்லையா?
அதெல்லாம் சரியா இருக்குன்னு பார்த்து தானே ஏத்துனேன்.
ம், சரில. மழை பெய்யுறதுனால தேங்காய் வரத்து நிறையாவே இருக்கு. அதனால தேங்காவோட விலையை கொஞ்சம் குறைச்சே போடு, சரியா? இது வரைக்கும் நம்ம ஒரு தேங்காய் 8 ரூபான்னு சொல்லி வித்துட்டு இருந்தோம். இப்போ 6 ரூபான்னு போட்டுக்கோ, போதும். அதிக லாபம்லாம் வேண்டாம்.
ஏனே நம்ம தேங்காவை 10 ரூபான்னு சொன்னா கூட வாய் மூடிட்டு வாங்கிடுவாங்க. நீ என்னமோ 6 ரூபான்னு சொல்லி விற்க சொல்ற. வெளியில கடை தெருவுலலாம் போய் பாரு, ஒரு தேங்காவை 12 ரூபா 15 ரூபான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் தேங்காவும் நல்லா இருக்காது. நம்ம தேங்காய் நல்லா செழிப்பா வளர்ந்துருக்கிறதுனால நம்ம எம்புட்டு ரூபா சொன்னாலும் வாங்கிக்கிடுவாங்க.
ஆனா போட கூறுக்கட்ட பயலு, இப்போ அதிக லாபத்துக்கு வச்சு என்னத்தை சாதிக்க போற? போதும்ல, 6 ரூபான்னு போடு. கிடைக்கிற லாபமே போதும். அதிக லாபத்துக்குலாம் ஆசைப்படக்கூடாது. பாவம்ல, நம்ம காசு அதிகமாக போட்டா அவங்க விற்கிறவங்க கூட கொஞ்சம் காசை போட்டு விற்பாங்க. அப்புறம் வாங்குற ஏழை மக்கள் தான் ரொம்ப பாவம்.
நீ என்னத்தையும் காசை குறைச்சி போட்டாலும் விற்கிறவங்க அதிக விலைக்கு தான் விற்க போறாங்க. அப்பயும் வாங்குறவங்க பாவம் தான்.
அப்போ ஒன்று செய்வோம்ல, நம்ம கடைகளுக்கு போடாம நம்ம தேங்காய் எல்லாம் நேரடியாக மக்களுக்கு போய் சேர்ற மாதிரி பெரிய ஒரு கடை மாதிரி ஓப்பன் பண்ணிடுவோம். நேரடியாக நம்ம கிட்ட வாங்குறதுனால 5 ரூபான்னு கூட போட்டு கொடுப்போம். என்ன சரியால? நான் சொன்னது சரிதானே?
ம், இந்த ஐடியாவும் நல்லா தான் இருக்கு. ஆனால் எல்லா தேங்காயும் ஒரே இடத்துல போட்டு விற்க முடியாதுனே. கொஞ்சம் கடைகளுக்கும் சப்ளை பண்ணணும். அப்பதான் வேகமாக தீரும்.
இல்ல, நாம ஊருக்கு மட்டுமா கொடுக்க போறோம்? எல்லா ஊருக்கும் கொடுத்துருவோம். எல்லா ஊர்லயும் ஒரு சின்ன சின்னதா கடையை போட்டு நம்ம ஆளுங்களை உட்கார சொல்லுவோம். நம்ம நேரடியா மக்களுக்கு கொள்முதல் பண்ண மாதிரி ஆயிடுச்சு.
ம், இந்த யோசனையும் நல்லா தான் இருக்கு. அப்படியே செஞ்சிருவோனே. ஹாய் அண்ணாஸ், ரெண்டு பேரும் எப்படி இருக்கியா?
வாழ அர்ஜுனு.
காஷ்மீர் எப்படி இருந்துச்சுல? என்னமோ நான் புதுசாக காஷ்மீரை பார்க்குற மாதிரி பேசுகிறவன். எனக்கு வேலையே அங்கே தானேடா. அடா ஆமாம். உன் பொட்டாட்டி கௌரி என்ஜாய் பண்ணாங்களா? ம், நல்லா என்ஜாய் பண்ணாங்க. என்ன அண்ணனும் தம்பியும் தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தீங்க? என்னத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தீங்க?
அது வேற ஒண்ணும் இல்ல அர்ஜுன், இப்போ மழை வருதுல, அதனால நல்லா தேங்காய் வரத்து அதிகமா இருக்கு. அதான் விற்கிறவங்க கிட்ட காசு கம்மியா போட்டு வித்தோம்னா வாங்குற ஏழை மக்கள்லாம் நல்லபடியா வாங்கிக்குவாங்கல்ல, அதையும் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா அப்படிலாம் அவங்க விற்க மாட்டாங்க. எப்படியும் நம்ம கம்மியா வித்தாலும் அவங்க கூட கொஞ்சம் போட்டு தான் விற்பாங்கன்னு சொல்லிட்டு இருந்தியான். அதான் இன்பா கிட்ட சொன்னேன், நம்மளே நேரடியா மக்களுக்கு கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒரு கடையை ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டு இருந்தேன். எல்லா ஊர்லயும் ஒரு சின்னதா ஒரு கடையை போட்டு நம்மளோட தேங்காவை நேரடியா மக்களுக்கு கொடுக்குற மாதிரி பண்ணிடுவோம்.
ம், இது நல்ல ஐடியா தானே. கொஞ்சமா லாபம் வந்தாலும் திருப்தியாக இருக்கும் நம்மளுக்கு.
ம், அதான்டா சொல்லிட்டு இருந்தேன்.
என்ன இன்பானே, உனக்கு இதில் ஏதாவது பிரச்சனையா என்ன? சேச்சே, அண்ணன் சொன்ன ஐடியா கரெக்டாக இருக்குதுன்னு சொன்னேன். ஆனால் எல்லா தேங்காயும் நம்ம விற்க முடியாதுடா. கண்டிப்பாக விற்கிறவங்க கிட்ட சப்ளை பண்ணி தான் ஆகணும். அதான் நான் என்ன சொல்கிறேன்னா, பாதி தேங்காவை நம்ம நேரடியாக மக்களுக்கு கொடுக்குற மாதிரி வச்சுக்குவோம். பாதி தேங்காவை கடைகளுக்கு சப்ளை பண்ணிடுவோம். ம், இது கூட நல்ல யோசனையாக தான் இருக்குது. இன்பான சொன்ன மாதிரி செய்வோனே.
ம், சரிடா, அப்படியே செஞ்சிருவோம்.
சரிடா இன்பா, நான் சொன்ன மாதிரி கடையை ஓப்பன் பண்ணுறதுக்கான வேலையை பார்ப்போம். அர்ஜுனு, நானும் அவனும் கடையை ஓப்பன் பண்ணுறதுக்கான வேலையை போய் பார்க்குறோம். நீ போய் ரெஸ்ட் எடு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய பேசலாம்.
ஆ அண்ணே, உன்கிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும். என்னடா இன்பா நானே கழட்டி விடுற? இல்லைண்ணே, ஒரு விஷயமா தான் பேசணும். சரிடா, நீங்கள் ரெண்டு பேர் பேசிட்டு இருங்க, நான் போகிறேன். கோச்சுக்கிடாதானே? சரிடா, நான்லாம் எதுவும் கோச்சுக்கல, நீங்கள் ரெண்டு பேர் பேசுங்க. ம் சரிண்ணே. சரிண்ணே, நான் போய் கடை திறக்கிற வேலையை பார்க்குறேன். நீ பேசிட்டு வேகமாவா.
ம் சரிடா இன்பா. என்னடா அர்ஜுனு, அண்ணங்கிட்ட என்ன பேசணும்? சீக்கிரம் சொல்லு.
என்னண்ணே, கல்யாணம் பண்ணி மகாவை எங்கேயும் கூட்டிகிட்டு போகாமல் வச்சிருக்க? நான் போகும்போதே உங்கள் ரெண்டு பேத்தையும் கூட்டிகிட்டு போகலான்னு தான் நினச்சேன். ஆனால் நான் அவசரமாக போக வேண்டிய சூழ்நிலை, அதனால தான் உங்களை விட்டுட்டு போயிட்டேன். நீயாச்சும் எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல மகாவை. அந்த பிள்ளைக்கும் நிறைய ஆசைகள்லாம் இருக்கும்ல உன் மேல. என்னன்னா மகாவை பிடிச்சிதான் கல்யாணம் பண்ண. என்னண்ணே நான் வாட்டு கேட்டுட்டு இருக்கேன், நீ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற.
அர்ஜுன் மாமா.
வா மகா, எப்படி இருக்க?
எனக்கு என்ன மாமா, என் சண்முக மாமா என்னை சூப்பராக பார்த்துக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். சண்முக மாமா என்னைய மனப்பூர்வமாக பிடிச்சி தான் கல்யாணம் பண்ணாங்க. வேற நாங்கள் ஏன் ஹனிமூனுக்கு போகலன்னு தானே கேட்குறிய?
ம்.
இது ஆடி மாதம் மாமா. ஆடி மாதம் புருஷன் பொண்டாட்டி ஒன்றா இருக்கக்கூடாதான். அதுக்காக தான் பெரியவங்க எங்களை போக வேணாம்னு சொன்னாங்க. பிறகு உங்களை ஏன் விட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
நீங்கள் இப்போ ஊருக்கு போயிடுவீங்க, அடுத்து 2 மாதம் கழிச்சு தான் வருவீங்க. அதான் உங்களை ஒன்றுமே சொல்லலை. மற்றபடி நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. சண்முக மாமா என்னைய நல்லா பார்த்துக்கிறாங்க. ஆடி மாதம் முடிஞ்சதும் நாங்களும் ஹனிமூனுக்கு போவோம்.
<laughs> ம் சரி மகா. சரி நான் வரேன், நீங்கள் பேசிட்டு இருங்க.
ம் சரி மாமா.
சாரிண்ணே, இது தெரியாமல் நான் உன்கிட்ட என்னமோ கேட்டுட்டேன்.
டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடா.
ம் சரிண்ணே, நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் போகிறேன்.
மகா.
என்ன மாமா சொல்லுங்க.
ரொம்ப நன்றில. அவன் கேட்கும்போது எனக்கு என்ன சொல்லுதுன்னே தெரியல. நீ மட்டும் வந்து இப்படி சொல்லலைன்னா நான் அப்படியே திணறிக்கிட்டே நின்றுட்டு இருப்பேன்.
சரி மாமா, எல்லாரும் இப்படி தான் கேட்பாங்க, புதுசாக கல்யாணமானவங்கல்ல. அதே.
இல்லை மகா, உனக்கு எங்கேயாச்சும் போகணும்னா சொல்லல, மாமி கூட்டிட்டு போறேன்.
அதெல்லாம் நிறைய ஆசைகள்லாம் இருக்கு மாமா. ஆனால் மனசார நீங்கள் என்னை என்னைக்கு ஏற்றுக்கிறீங்களோ அன்னைக்கு நம்ம போகலாம்.
நீ எதையும் என்னை தப்பா எடுத்துக்கலல்ல?
அடா அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் போய் வேலையை பாருங்கள்.
ம் சரில.
எனக்கு நம்பிக்கை இருக்கு மாமா, கண்டிப்பாக உங்கள் மனசில் நான் இடம் பிடிப்பேன். உங்கள் மனசுக்குள்ளே நான் வந்ததுக்கப்புறம் நாம் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம். அது வரைக்கும் இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு உங்களை நான் தொந்தரவு செய்ய மாட்டேன் மாமா. இப்போதைக்கு உங்கள் பொண்டாட்டிங்கிற பதவியே எனக்கு போதும், வேற எதுவும் எனக்கு வேண்டாம்.